வணக்கம். இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நவீன மனிதவளத்துறை, அதாவது Modern HR பத்தி தான். ஒரு கம்பெனியோட வெற்றிக்கு அதோட HR டிபார்ட்மெண்ட் உண்மையிலே எவ்வளவு முக்கியம் தான் நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
நிறைய வருஷமா HR டிபார்ட்மெண்ட்னாலே நம்ம மனசுல என்ன வரும்? சேலரி போடுறது, லீவ் கணக்கு பாக்குறது, ரூல்ஸ் பேசுறது, இப்படி வெறும் அட்மின் வேலை செய்யற ஒரு பர்சனல் ஆஃபீஸ் அப்படிதானே நினைச்சிட்டு இருந்தோம். நம்மள பல பேருக்கு இது நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் இல்லையா?
ஆனா இப்போ காலம் சுத்தமா மாறிடுச்சு. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், அன்னைக்கு வெறும் போலீஸ் வேலை மாதிரி ரூல்ஸ பாக்குறதும் பேப்பர் ஒர்க்கும் தான் அவங்க வேலை. ஆனா இன்னைக்கு அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர். ஒரு பிரச்சனை வந்தப்புறம் சரி பண்றதுல இருந்து பிரச்சனை வராம கம்பெனிக்கு வேல்யூ ஆட் பண்ற மாதிரி முன்னாடியே யோசிச்சு வேலை செய்யற இடத்துக்கு வந்துட்டாங்க. இது சும்மா இல்ல, ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன். இந்த பெரிய மாற்றத்தை தான் நாம மாபெரும் HR உருமாற்றம்னு சொல்றோம். சிம்பிளா சொல்லணும்னா, வெறும் ஆட்களை மேனேஜ் பண்ற வேலையில இருந்து அவங்களுக்குள்ள இருக்கிற முழு திறமையும் வெளிக்கொண்டு வர ஒரு இடத்துக்கு HR வந்திருக்கு. அப்போ இப்ப இருக்கிற மாடர்ன் HRோட மெயின் கோல் என்ன தெரியுமா? திறமையான ஆட்களை கம்பெனிக்குள்ள கொண்டு வர்றது, அவங்களோட ஸ்கில்ஸை டெவலப் பண்றது, அப்புறம் அவங்கள கம்பெனியோட ஒரு ஈடுபாட்டோட வச்சுக்கிறது. இதனால என்ன ஆகும்? இந்த காம்படிட்டிவ் மார்க்கெட்ல கம்பெனிக்கு ஒரு தனி இடம் கிடைக்கும். இதுதான் அவங்களோட டார்கெட்.
சரி, இந்த புது ஸ்ட்ராட்டஜிக் ப்ளூ பிரிண்ட் எப்படி வேலை செய்யுது? எப்படி HR டிபார்ட்மெண்ட் கம்பெனியோட பெரிய பெரிய முடிவுகள் எடுக்கிற அந்த எக்ஸிகியூட்டிவ் டேபிள்ல ஒரு சேர் போட்டு உட்காந்தாங்க? வாங்க பார்க்கலாம்.
இன்னைக்கு நிலைமை என்னன்னா, சீஃப் Human Resources ஆஃபீஸர், அதாவது CHRO, அவங்க சி சூட்ல ஒரு முக்கியமான ஆள். சி சூட்னா CEO, CFO மாதிரி டாப் லெவல் தலைவர்கள் இருக்கிற இடம். இவங்களோட வேலை என்னன்னா, கம்பெனியோட பிசினஸ் கோல்ஸை எடுத்து அது எப்படி நம்ம ஆட்களை வச்சு அடையலான்னு ஒரு பீப்புள் ஸ்ட்ராட்டஜியா மாத்துறது தான்.
மாடர்ன் HR எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்குன்னு புரிய வைக்க இந்த த்ரீ லெகட் ஸ்டூல் மாடல் சூப்பரான ஒரு உதாரணம். யோசிச்சு பாருங்க, ஒரு ஸ்டூல் நிக்க மூணு கால் வேணும் இல்லையா? அது மாதிரிதான். முதல் கால் HR business partners. இவங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் கூடவும் நேரடியா வேலை செஞ்சு ஸ்ட்ராட்டஜிக் அட்வைஸ் கொடுப்பாங்க. ரெண்டாவது கால் சென்டர்ஸ் ஆஃப் எக்ஸலன்ஸ். இவங்க ரெக்ரூட்மெண்ட், காம்பன்சேஷன் மாதிரி குறிப்பிட்ட விஷயங்கள்ல எக்ஸ்பர்ட்ஸா இருப்பாங்க. மூணாவது கால் ஷேர்ட் சர்வீசஸ். இவங்க தான் பேரோல், அட்மின் வேலைகள் மாதிரி எல்லாருக்கும் பொதுவான வேலைகளை சென்ட்ரலைஸ்டா பாத்துக்குவாங்க.
சரி, அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பகுதிக்கு போலாம். அதாவது ஒரு கம்பெனியோட டேலண்ட் இன்ஜினை எப்படி ஃபியூயல் பண்றாங்கன்னு பாப்போம். ஒரு எம்ப்ளாயி கம்பெனிக்குள்ள வந்ததிலிருந்து அவங்களோட முழு பயணத்தையும் HR எப்படி புதுசா யோசிச்சு மாத்திருக்காங்கன்னு பார்க்கலாம்.
இந்த கம்பேரிசனை பாருங்க, உங்களுக்கே புரியும். முன்னெல்லாம் ஒரு போஸ்ட் காலியானாதான் ஆள் தேட ஆரம்பிப்பாங்க. அது ஒரு ரியாக்டிவ் அப்ரோச். ஆனா இப்போ கம்பெனிய வேலை செய்யறதுக்கு ஒரு சூப்பரான இடம்னு மார்க்கெட் பண்ணி திறமையான ஆட்களை அவங்களாவே வர வைக்கிறாங்க. இதுக்கு பேர் வெறும் ரெக்ரூட்டிங் இல்ல, டேலண்ட் அக்விசிஷன்.
அதே மாதிரி தான் ஆன்போர்டிங்கும். முன்னெல்லாம் புதுசா வேலைக்கு சேர்ந்தா முத நாள் முழுக்க ஃபார்ம் ஃபில் பண்றதுலயே போயிடும். ஆனா இப்போ ஆன்போர்டிங்கிறது ஒரு நாள் சமாச்சாரம் இல்ல, அது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ப்ரோக்ராம். புதுசா வர்றவங்கள கம்பெனி கல்ச்சர் கூட சீக்கிரமா செட்டாக்கி அவங்களோட வேலையை வேகமா ஆரம்பிக்க வைக்கிறது தான் இதோட நோக்கம்.
நம்ம எல்லாருக்குமே பிடிக்காத ஒரு விஷயம்னா அது வருஷத்துக்கு ஒரு தடவை வர அந்த ஆனுவல் ரிவ்யூ தான் இல்லையா? ஆனா நல்ல செய்தி என்னன்னா அந்த சிஸ்டம் இப்போ மாறிட்டு வருது. போன வருஷம் நீங்க என்ன பண்ணீங்கன்னு பாக்குறதுக்கு பதிலா இப்போ கண்டினியூவஸ் பெர்ஃபார்மன்ஸ் மேனேஜ்மெண்ட் வந்திருக்கு. இதுல வருஷம் முழுக்க கோச்சிங், ஃபீட்பேக்னு உங்களோட எதிர்கால வளர்ச்சியை நோக்கி ஃபோக்கஸ் பண்றாங்க. தப்ப கண்டுபிடிக்கிறத விட திறமைய வளர்க்கறது தான் இங்க முக்கியம்.
அடுத்ததா ஒரு ஆர்கனைசேஷனோட இதயமாவும் மூளையாவும் HR எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். அதாவது ஒரு பக்கம் கம்பெனியோட கல்ச்சர், இன்னொரு பக்கம் டேட்டா. இது ரெண்டையும் ஒன்னா சேர்த்து எப்படி கம்பெனிய சக்சஸ் பாதைக்கு கொண்டு போறாங்கன்னு பார்க்கலாம்.
எம்ப்ளாயி எக்ஸ்பீரியன்ஸ் அல்லது EXன்னு சொல்ற இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சிம்பிளா சொல்லணும்னா ஒரு எம்ப்ளாயி கம்பெனிக்குள்ள வர்றதுல இருந்து அவங்க வேலையை விட்டு போற வரைக்கும் அவங்களுக்கு கிடைக்கிற மொத்த அனுபவம் தான் இது. அவங்க யூஸ் பண்ற டெக்னாலஜில இருந்து அவங்க மேனேஜர் எப்படி பேசுறாங்கங்கிறது வரைக்கும் எல்லாமே இதுல அடங்கும். ஒரு நல்ல EX உருவாக்குறது HRோட முக்கியமான பொறுப்பு. ஏன்னா நல்ல அனுபவம் இருந்தாதான் திறமையானவங்க கம்பெனில நீடிச்சிருப்பாங்க.
இப்போல்லாம் சம்பளம்னா மாசா மாசம் அக்கவுண்ட்ல வர்ற பணம் மட்டும் இல்ல, அதுக்கும் மேல. அதுக்கு பேரு தான் டோட்டல் ரிவார்ட்ஸ். இதுல என்னெல்லாம் வருதுன்னு பாருங்க. சம்பளத்துல வெளிப்படைத்தன்மை, ஒவ்வொருத்தருக்கும் ஏத்த மாதிரி பெனிஃபிட்ஸ், மென்டல் ஹெல்த்துக்கான சப்போர்ட், மேற்கொண்டு படிக்கிறதுக்கு உதவி, ஃபிளெக்சிபிளான லீவ் பாலிசின்னு நிறைய விஷயம் இருக்கு. இது ஒரு எம்ப்ளாயியோட ஒட்டுமொத்த நலனையும் பாத்துக்கிற ஒரு அப்ரோச்.
சரி, கம்பெனியோட இதயம் பத்தி பார்த்தாச்சு. இப்போ மூளைக்கு வருவோம். HRோட மூளை எதுன்னா அது பீப்பிள் அனலிட்டிக்ஸ் தான். முன்னெல்லாம் எனக்கு அப்படி தோணுதுன்னு சொல்லி எடுத்த முடிவுகளுக்கு பதிலா இப்போ டேட்டாவை வச்சு முடிவெடுக்கறாங்க. ஹார்ட் டேட்டாவை பேஸ் பண்ணி முடிவெடுக்கும் போது அது கம்பெனிக்கு இன்னும் பெட்டரான ரிசல்ட்ஸ கொடுக்குது.
இந்த பீப்பிள் அனாலிட்டிக்ஸ்ல 4 லெவல் இருக்கு. லெவல் 1 ரொம்ப பேசிக், என்ன நடந்ததுன்னு கேக்குறது. உதாரணத்துக்கு நம்ம கம்பெனில போன வருஷம் எவ்ளோ பேர் வேலையை விட்டு போயிருக்காங்க. இதுதான் டிஸ்கிரிப்டிவ் அனாலிட்டிக்ஸ்.
அடுத்தது லெவல் 2, ஏன் அது நடந்ததுன்னு ஆழமா பாக்குறது. உதாரணமா, சரி, வேலைய விட்டு போனவங்கள்ல பெண் இன்ஜினியர்கள் மட்டும் ஏன் 3 வருஷத்திலேயே போறாங்கன்னு காரணத்தை கண்டுபிடிக்க முயற்சி பண்றது. இது டயக்னோஸ்டிக். மூணாவது லெவல் இன்னும் பவர்ஃபுல், அடுத்து என்ன நடக்கலான்னு கணிக்கிறது. அதாவது ப்ரிடிக்டிவ் அனலிட்டிக்ஸ். நல்லா வேலை செய்யற நம்ம டாப் பர்ஃபார்மர்ஸ்ல அடுத்து யார் வேலையை விட்டு போக ரிஸ்க்ல இருக்காங்கன்னு முன்கூட்டியே சொல்றது. இப்ப பாருங்க, இது எவ்ளோ ஸ்ட்ராட்டஜிக்கா இருக்குன்னு.
கடைசியா லெவல் 4, இதுதான் அல்டிமேட் லெவல். சரி, நாம என்ன செய்யணும்னு சொல்றது. அதாவது பிரிஸ்கிரிப்டிவ் அனலிட்டிக்ஸ். ரிஸ்க்ல இருக்கிற அந்த எம்ப்ளாய தக்க வைக்க சம்பளத்தை ஏத்துனா சரியா இருக்குமா, இல்ல ப்ரொமோஷன் கொடுத்தா சரியா இருக்குமா, இல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்ஷன் கொடுத்தா சரியா இருக்குமான்னு டேட்டாவே நமக்கு ஒரு சொல்யூஷனை கொடுக்கும். இதுதான் பீப்புள் அனலிட்டிக்ஸோட உச்சம்.
இப்போ நம்ம கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. வேலையோட எதிர்காலத்தையே HR எப்படி வழிநடத்திட்டு போறாங்க, நாளைய ஒர்க் பிளேஸ அவங்க எப்படி டிசைன் பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
ஒரு நேவிகேட்டர் மாதிரி HR என்னெல்லாம் பண்றாங்கன்னு பாருங்க. கம்பெனில பெரிய மாற்றங்கள் வரும்போது அதனால பாதிக்கப்படுற ஆட்களை கைட் பண்றாங்க. ஹைபிரிட், ரிமோட் ஒர்க் பாலிசிகளை நியாயமா உருவாக்குறாங்க. கம்பெனியோட சமூக பொறுப்பை முன்னெடுத்துட்டு போறாங்க. கடைசியா எல்லாரும் நம்புற மாதிரி ஒரு நோக்கத்தோட இயங்குற கம்பெனி கல்ச்சரை உருவாக்குறாங்க. இதெல்லாம் ஃபியூச்சரை ஷேப் பண்ற வேலைகள்.
அப்போ மொத்தத்துல பாத்தீங்கன்னா HRங்கிறது ஒரு காலத்துல வெறும் சப்போர்ட் வேலைய பார்த்துட்டு இருந்த ஒரு டிபார்ட்மெண்ட். ஆனா இன்னைக்கு அது பிசினஸோட மையத்துல இருக்கிற ஒரு தவிர்க்க முடியாத ஸ்ட்ராட்டஜிக் சக்தியா மாறிடுச்சு.
சரி, இந்த பகுப்பாய்வோட இறுதியில நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க விரும்புறேன். நீங்க வேலை செய்யற கம்பெனியோட HR உங்களோட திறமைய வளர்த்து உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக உதவுதா, இல்ல இன்னும் பழைய மாதிரி வெறும் ஆட்களை மேனேஜ் பண்ற வேலையை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.